வணக்கம் அன்பர்களே. இந்த கலியுகத்தில் எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் வயசுல கூட மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்கு, இருதய சம்பந்தமான நோய்களில் நிறைய பேர் இறக்குறத நம்ம பார்க்குறோம். சின்ன குழந்தைகளுக்கு கூட முதலாம் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் மாரடைப்பு வரும்னு சொல்லுவாங்க. இப்போ சின்ன குழந்தைகளுக்கு கூட வர ஆரம்பிக்குது. அப்போ நம்ம சித்தர்கள் மகான்கள் சில கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க ஜாதக ரீதியாகவே. சூரியனுடைய செவ்வாயும் ராகு கேது சுக்கிரன் சம்பந்தப்பட்டு அந்த கிரக இணைவால் குருவை சுக்கிரன் தொடர்பு கொண்டால் பெண்களுக்கு இருதய நோயும், குருவை தொடர்பு கொண்டால் ஆண்களுக்கு இருதய நோயும் வரும். இந்த நோயை தவிர்ப்பதற்கு அருமருந்தாக மாதுளை பழமும் கருஞ்சீரகத்தையும் எடுத்து கொண்டு வந்தீர்களால் நிச்சயம்.